நம் பிரபஞ்சத்தில் ஒரு ரத்தினம் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்களா? அது பூமியிலிருந்து நாற்பது ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்கும் ஐம்பத்தைந்து கன்க்ரி ஈ என்ற அதிசயமான கோள். இது உலகம் முழுவதும் டைமண்ட் பிளானட் என்று பிரபலமானது. இந்த கோளின் பெரும்பகுதி தூய கார்பனால் ஆனது. அந்த கார்பன் மிக அதிகமான அழுத்தம் மற்றும் வெப்பத்தால் பெரும் வைரமாக மாறுகிறது. அதனால் இந்த கோள் முழுவதும் மின்னும் வைரம் போல பிரகாசிக்கிறது. நாம் நெருக்கமாக பார்த்தால் இந்த கோளில் வைர மலைகள், வைர பள்ளத்தாக்குகள் போன்ற அற்புதமான அமைப்புகள் இருப்பதை விஞ்ஞானிகள் கணக்கிட்டுள்ளனர். ஆனால் அதே நேரத்தில் இந்த கோளின் வெப்பநிலை இரண்டாயிரத்து நானூறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். எனவே இந்த கோளை எவரும் காலடி எடுக்க முடியாது. மேலும் இந்த கோள் அதற்கு அருகில் உள்ள நட்சத்திரத்திற்கே எப்போதும் ஒரே திசையில் திரும்பிக் கொண்டிருக்கும். அதனால் ஒரு பக்கம் எப்போதும் பகலாகவும் மற்றொரு பக்கம் எப்போதும் இரவாகவும் இருக்கும். பகல் பக்கத்தில் கொதிக்கும் வெப்பம், இரவு பக்கத்தில் மர்மமான இருள், இரண்டும் சேர்ந்து இந்த கோளிற்கு ஒரு தனிப்பட்ட அழகை தருகின்றன. ஐம்பத்தைந்து கன்க்ரி ஈவின் ஒளியை ஆராயும் போது அந்த ஒளியில் சிதறிய